இது புரட்டாசி மாதம். புரட்டாசினா பெருமாள், பெருமாள்னா திருப்பதி, திருப்பதினா லட்டு. இந்த லட்டு தாங்க இப்போ ரொம்ப பிரச்சனையாக இருக்கு. அதாவது திருப்பதியில் செய்யப்பட்ட அந்த லட்டுல மாட்டு கொழுப்பு, பன்னி கொழுப்பு மற்றும் மீன் எண்ணெய் எல்லாம் கலந்துருக்குன்னு சொல்லி ஒரு சர்ச்சைன்னு சொல்ல முடியாது, அது ரிசல்ட் படி தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் லேப் டெஸ்ட் பண்ணி அந்த ரிசல்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க இதெல்லாம் கலந்துருக்குன்னு சொல்லி. இந்த நெய்யை வழங்கினது பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏஆர் நிறுவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் வழங்கியிருக்காங்க. இது ஜெகன்மோகன் அரசுல நடந்த ஒரு ஊழல் அப்படின்னு சொல்லி இப்ப சந்திரபாபு வந்ததுக்கு அப்புறமா இதை பத்தி பேசியிருக்காரு. இப்போ பொதுவாகவே திருப்பதினா எப்பவுமே அரசியல் உண்டு. ஏன்னா திருப்பதி பெருமாளுக்கும் நமக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் என்ன சொல்லுவோம், திருப்பதி நமக்கு சேர வேண்டியது, அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஒரு அரசியல் எப்பவுமே நம்ம பண்ணிட்டு இருப்போம். இந்த அரசியல் என்னன்னாக்கா இப்போ இந்த லட்டு மூலியமா இன்னும் பெருசா இருக்கு. சந்திரபாபு நாயுடு இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஏஆர் நிறுவனத்துடைய கான்ட்ராக்டை கட் பண்ணிட்டு அமுல் உள்ள வரதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த அமுலோட நெய்யில இந்த கலப்படம்லாம் இருக்கா இல்லையான்னு லேப் டெஸ்ட் பண்ணிட்டாங்களா இல்லையான்றது தெரியல. இப்போ இது திருப்பதி லட்டுக்கான அரசியலா, இல்ல திருப்பதிக்கே ஆன அரசியலா, இல்ல ஆந்திர அரசியல்ல இது ஒரு புது ட்ரெண்டா அப்படிங்கிறத பொறுத்து வந்து தான் பார்க்கணும்.